அடுத்தபடியாக இந்த பாடலை பெறுபவர் இயக்குனர் தோழர் கௌதம்ராஜ் அவர்கள் தங்களுடைய உரையை பதிவு செய்வார்.
தோழர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். ஒரு நல்ல ஒரு ஒருங்கிணைப்பு வந்திருக்கக்கூடிய தோழர் ராமலிங்கம் அவர்கள், மாநில ஒருங்கிணைப்பாளர் மக்கள் கலை இலக்கிய கழகம் அவர்களுக்கும், அறிமுக உரையாற்றிய தோழர் வெற்றிவேல் செழியன் மாநில செயலாளர் மக்கள் அதிகாரம் அவர்களுக்கும், பாடலை வெளியிட்ட பேராசிரியர் கி கதிரவன் ஐயா அவர்களுக்கும், வாழ்த்துரை வழங்க இருக்கும் தோழர் திருமுருகன் காந்தி அவர்களுக்கும், அண்ணன் தோழர் லெனின் பாரதி அவர்களுக்கும், நன்றி உரை நிகழ்த்த இருக்கும் தோழர் தீரன் அவர்களுக்கும், முன்னிலை வைக்கக்கூடிய தோழர் துணைவேந்தன் தோழர் ஆகா சிவா ஆகியோருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். மற்றும் வந்திருக்கக்கூடிய எல்லா தோழர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மாலை வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு ரெண்டு பாடல் கம்யூனிச இயக்கத்துடைய இந்த கொள்கை பிடிப்போட தொடர்ச்சியாக நம்ம பயணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எழுதப்பட்ட ரெண்டு பாடல். உண்மையிலேயே அந்த பாடிய அந்த நாலு பேருக்கும் வந்து என்னுடைய மனதார பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய கம்யூனிச இயக்கத்துடைய நூற்றாண்டு இதுதான் இதோடைய முதல் பொருள். அதிலிருந்து தொடர்ச்சியாக இவங்க அந்த பாடலை வெளியிட்டிருக்கிறாங்க. தோழரே, அந்த தோழருங்கிற வார்த்தை வந்து ஒரு சுகானுபவம் தரக்கூடியது. ஏன்னா எங்கே போனாலும் அந்த தோழர்னு கூப்பிடுறது இருக்குல்ல, முற்போக்கு இயக்கங்கள் எல்லாத்துக்குமே வந்து இந்த தோழருங்கிற வார்த்தை தான் வந்து மெயின். கம்யூனிஸ்ட் இயக்கம்னு இல்லை, இங்கே திராவிட இயக்கங்களாகட்டும், முற்போக்கு பேசக்கூடிய எந்த இயக்கங்களுக்கும் அந்த தோழருங்கிற வார்த்தைக்கு ஒரு மாற்று வார்த்தை வந்து கண்டுபிடிக்க முடியவே இல்லை. சகோ என்று சொன்னாலும் சரி, உடன்பிறப்புன்னு சொன்னாலும் சரி, ரத்தத்தின் ரத்தம்னு சொன்னாலும் சரி, தோழர் தான் என்றைக்கும் நீண்டு நிற்கும். ஒரு ஏழை எளிய அடிமட்ட மக்களுக்கு ஒன்றுனா எந்த லாப நோக்கமும் இல்லாமல் அரசாங்கத்தையும் சரி, எந்த தனி மனிதனையும் சரி, எந்த முதலாளியும் சரி, எந்த ஆளுமை ஆதிக்க சக்திகளையும் எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரே அமைப்பும் ஒரே இயக்கமும் தோழர்கள் என்ற பெயர் சொல்லும் நமது கம்யூனிஸ்ட் அமைப்புக்கு மட்டும்தான் உண்டு.
எந்த லாபகர நோக்கமும் அதுக்குள்ளே இருக்கவே இருக்காது. அடிக்கிற வெயிலில் ஒரு ஸ்டார் பாக்ஸில் உட்காந்து காஃபி சாப்பிட்டு மூணு மணி நேரம் எதையோ ஒன்று பேசிட்டு பிஸ்னஸ் பண்ணலாமா கூடாதா, நடக்குமா நடக்காதான்னு அதுக்கு ஒரு ஐநூறுரூவா பே பண்ணிட்டு வர்றதில் இருக்க சுகத்தை விட பத்து ரூபா டீ குடிச்சிட்டு பத்து தடவை தோழரே தோழரேன்னு சொல்லிட்டு நம்ம பேசுகிற பேச்சு தான் இவ்வளோ பெரிய மாற்றங்களை Tamilnadu டில் உருவாக்கி வச்சுருக்கு. நம்ம நினைக்கிற மாதிரி திமுகவும் அதிமுகவும் ஆதி வந்து இடதுசாரி அமைப்புகளும் பொது உடைமை அமைப்பு அமைப்புகளும் தான். பெரியார் தன்னை ஒரு இடதுசாரி அமைப்பின் ஒரு வாரிசாக தான் அவர் வந்து நினச்சிக்கிட்டார். கலைஞர் கடைசி வரைக்கும் அதை சொல்லிக்கிட்டே இருந்தார். ஒருவேளை இப்படி ஒரு அமைப்பு இல்லைன்னா நான் ஒரு கம்யூனிஸ்டாக தான் இருந்திருப்பேன்னு அவர் சொல்லிக்கிட்டே இருந்தார். ஏன்னா எளிய மக்களுக்கான போராட்டமும் அதுக்கான ஒரு செயல் திட்டமும் வடிவமைப்பும் எங்கே இருக்குன்னா கம்யூனிஸ்ட் அமைப்புகள்கிட்ட மட்டும்தான் இருந்துக்கிட்டே இருந்துச்சு தொடர்ச்சியாக. அதை வந்து ரொம்ப அழகாக லோக்கலைஸ் பண்ணி அதை எளிய மக்களுக்கு வேறொரு வடிவத்துக்கும் பரிணாமத்துக்கும் அதை கொண்டு வந்து தான் இங்கே இன்றைக்கி இருக்கக்கூடிய திமுக ஒரு திராவிட மாடல்னு சொல்லிக்கிற ஒரு ஐடியாலஜியோடு கொண்டு வந்து இந்திய சமூகத்தில் வந்து பாசிச மனநிலைமையோடையும் இந்த சாதிய மனநிலைமையின் உச்சத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய மனநிலைமையிலையும் இருக்கக்கூடிய காங்கிரஸ் காங்கிரஸையும் நான் அதுக்குள்ளே தான் வச்சுருப்பேன், பிஜேபியும் அதுக்குள்ளே தான் வச்சுருப்பேன். ரெண்டு பேரும் வேணும்னா அவங்க கொஞ்சம் மெல்ல பேசுவாங்க, அவங்க சத்தமாக பேசுவாங்கன்னு வேணால் பிரிச்சுக்கலாமே தவிர அவங்க ஒரே மாதிரியான ஆட்கள் தான் இந்திய லெவலில். ஆனால் ஒரே சித்தாந்தம் தான். ஆனால் சித்தாந்த பிரச்சனை India விலே இருக்கக்கூடியது ஒன் பிஜேபிக்கு ஒன்று கம்யூனிஸ்டாக இருக்கும், இல்லாட்டி Tamilnadu சார்ந்த இந்த திராவிட மாடலாக இருக்கும். ரீசன் என்னென்னா இந்த திராவிட மாடலும் கம்யூனிசன் கம்யூனிசத்தோட ஒரு குழந்தை தான். அதை ஒரு வேறொரு வடிவத்தில் அவங்க ஒரு அவர் என்ன ஒரு தனியான ஒரு ஆளுடைய ஒரு ஐடியாலஜியாக கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ஒரு தனி மனிதர்களோட கட்சிகளை வந்து ஈஸியாக உடச்சிட்டு போய் இன்னொரு தனி மனிதர் வந்து கட்சிகள் துவங்கிடலாம். ஒரு ஒரு திகாலேருந்து திமுகவிலேருந்து தொடர்ச்சியாக பல இயக்கங்கள் தொடர்ந்து வந்திருக்கும். ஆனால் கம்யூனிஸ்ட்லேருந்து ஒருத்தர் தனியாக கொண்டு போய் இன்னொரு கம்யூனிஸ்ட் இயக்கத்தை உருவாக்கவே முடியாது. ஏன்னா அது அவ்வளோ அவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு அமைப்பு அது. அதோடைய மக்கள் திரள் வந்து அவ்வளவு எளிதாக வந்து ஒரு தனி மனுஷனுக்கு பின்னால் போய் நிற்காது. ஒட்டு மொத்தமாக அந்த கம்யூனிஸ்ட் அப்படிங்கிற ஒரு பெரும் வெளியின் கீழே தான் போய் நிற்கும். இது வந்து முக்கியமாக இது கலை இலக்கிய பிரிவுகள் வந்து இந்த பாடல்களை வந்து பாடி அடுத்த இடத்துக்கு போகிறதுக்கான ஒரு வழியை செய்கிறாங்க. ஒரு சாதாரண மனுஷனுக்கு வந்து இந்திய சமூகத்தில் மதமும் சாதியும் புரையோடி போயிருக்கக்கூடிய ஒரு சமூகத்தில் அவங்கள ஒரு திறன் சார்ந்த ஆளாக மாற்றுறதுக்கு அரசாங்கம் எவ்வளவு நடவடிக்கை எடுக்குதோ அதுக்கு சரிநிகரான நடவடிக்கைகளை இந்த நூறு வருஷங்களில் உருவாக்கின ஒரு அமைப்பு வந்து கம்யூனிஸ்ட் அமைப்பு. இன்றைக்கி ஒரு ஒரு சினிமாவில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியவங்க வந்து நிறைய பேர் பார்ப்பனர்களாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து இங்கே இருந்த எல்லா கலை வடிவங்களையும் அவங்க தன்னகப்படுத்திக்கிட்டு அதை வந்து பொழுதுபோக்கு வடிவமாக மாற்றி அவங்க தங்களை நிலைநிறுத்திக்கிட்டு யாருக்கிட்டையெல்லாம் அது இருந்துச்சோ அவங்கள எல்லாத்தையும் துரத்தி விட்டு அவங்க அந்த இடத்த நிப்பாட்டிக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு சரி நிகராக போ போட்டி போடக்கூடியவங்க யாராக இருப்பாங்கன்னா கிறிஸ்தவ மிஷினரிலேருந்து உருவாக்கப்பட்டவங்களாக இருப்பாங்க. ஏன்னா கிறிஸ்தவ மிஷினரிஸ் வந்து இவங்களை எம்பவர் பண்ணுறதுக்காக அவங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே இந்த மாதிரியான பாடல், ஆடல் அப்படின்னு இந்த கலை சார்ந்த விஷயங்களை ரொம்பவே இந்த எளிய மக்களுக்கு ஈஸியாக கொடுத்தாங்க. கொடுத்து கொடுக்கும் பொழுது அவங்க அவங்களையும் தாண்டி போகக்கூடிய பெரும் தன்மை வாய்ந்தவங்க அப்படிங்கிறத நிரூபித்து காட்டினாங்க. அதுக்கு இங்கே இருக்கக்கூடிய கட்சிகளோ அமைப்புகளோ என்னைக்கும் ஒரு வாய்ப்பை வழங்கவே இல்லை. ஒரே ஒரு அமைப்பை தவிர அது கம்யூனிஸ்ட் அமைப்பு தான். கம்யூனிஸ்ட் அமைப்புகள் மட்டும்தான் இந்த எளிய மனிதர்களோட திறமைகளை அவங்களுடைய அவங்கள எழுத்தாளர்களாகட்டும், இங்கே தாமு ஏகாசான்னு இன்றைக்கி ஒரு பெரிய அமைப்பு இருக்குது. அது தாமு ஏசான்னு நான் சின்ன வயசில் இருக்கும்போது இருந்துச்சு. கலை இலக்கிய இரவுன்னு நான் ஊரில் நான் சின்ன வயசில் இருக்கும்போது பார்ப்பேன். எங்கள் ஊரில் ஏப்ரல் ஒன்றாந்தேதி நடக்கும் அறந்தாங்கின்னு எனக்கு புதுக்கோட்டை பக்கத்தில். அப்போ வந்து அங்கே அவங்க அவங்க பாடுறவங்க, டான்ஸ் ஆடுறவங்க, எழுதுகிறவங்க, கவிதை படிக்கிறவங்க, பட்டிமன்றம் எழுது பண்ணுறவங்க. அப்போ வந்து லியோனி ஐயாலாம் வந்து அமைப்பில் இருந்தார். அப்போ தாமு ஏசால இருந்தார். அவர் ஜீவின்னு எங்கள் ஊரில் ஒருத்தர் இருந்தார். இவங்க எல்லாம் சாதாரண மனுஷனுக்குள்ளே வந்து இலக்கிய உணர்வை ஊட்டி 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 இவங்களை ஒரு கலைஞர்களாக மாற்றினதில் அரசாங்கம் தவிர்த்து ஒரு மத அமைப்புகள் தவிர்த்து ஒரு கட்சியாக வந்து அந்த வேலையை பெருசாக செஞ்சு சமூகத்துக்கு படைப்பாளர்களையும் எழுத்தாளர்களையும் நிறைய கொடுத்தது வந்து இந்த கம்யூனிஸ்ட் அமைப்பு தான். இந்த கம்யூனிஸ்ட் அமைப்புடைய நூறு வருட வெற்றி விழா அப்படிங்கிற மாதிரி இதை பேசுகிறாங்க. இப்போ நூற்றாண்டு விழா நூறு வருஷம் அது வந்துருச்சு. ஒரு ஃபஸ்ட்டு ஒருத்தர் பேசும்போது சொன்னார், இது வந்து உலக லெவலில் வந்து communism வந்து தோல்வி அடைஞ்சிருச்சுங்கிற மாதிரியான பேசுகிறாங்களா, அதெல்லாம் தாண்டி நம்ம ஜெயிச்சு காமிக்கணும்னு. ஒரே விஷயந்தான், பரிமாணத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய அமைப்பை மாற்றி அமைச்சா அது தானாக அடுத்த இடத்துக்கு போய்கிட்டே இருக்கும். இன்றைக்கி வந்து நீலம் அமைப்பு இருக்குங்க. நீலம் அமைப்பு வந்து ரஞ்சித்தை நடத்துகிறார். அதை அதோடைய ஐடியாலஜியும் அதோடைய வளர்ச்சியும் நான் என்னவா பார்க்குறேன்னா, கம்யூனிச அமைப்புகள் என்னவா செஞ்சுட்டு இருந்துச்சோ அந்த அதை தழுவியே அது செயல்படுற மாதிரி எனக்கு இருக்கும். ஏன்னா உங்களுக்கு நான் கலை இலக்கிய இரவுகள்லாம் சொன்னேன்ல, அந்த மாதிரி உங்கள் இங்கே மார்கழியில் மக் மக்கள் இசை பண்ணுறதாகட்டும் எல்லாமே ஒரு மக்கள் திரளை பெருசாக எம்பவர் பண்ணுறதுக்கு கலை வடிவம் வந்து ரொம்ப தெளிவாக பயன்படுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் அவர் அதை செய்கிறாரு. ஆனால் கம்யூனிஸ்ட் அமைப்புகள் ஒரு டைமில் உருவாக்கின பெரும் கலைஞர்களும் பெரும் எழுத்தாளர்களும் இன்னைக்கு உருவாகிறதுல ஒரு பெரிய லேக் இருக்குங்கிறத இப்போ நம்ம புரிஞ்சுக்கணும்.
விஷயம் என்னென்னா, ஒரு நாலு பேர் வந்து அந்த பாட்டை பாடி தோழரே வா பெரும் புரட்சி பண்ணலாம் எல்லாம் சொல்கிறத தாண்டி, சாதாரண ஒரு காலேஜ் படிக்கிற ஒரு பையனுக்கு, ஒரு இளைஞனாக இருக்க பையனுக்கு மக்கள் மேலே வந்து பெரிய ஒரு சிந்தனை இருக்கும். மக்களுக்கு ஏதோ ஒன்று பண்ணிடணும், நம்மளுக்கு நம்மளுக்கான சுயநலத்தையும் தாண்டி ஒன்று பண்ணிடணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு வந்து எந்த எதிர்பார்ப்பும் இருக்காது, காசை சார்ந்தது இருக்காது. மைண்ட் செட்டாக ஒரு பெரிய ஒரு மாற்றுதலை மாறுதலை கொண்டு வந்துடணும், ஒரு புரட்சி கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும்ல. அவங்கள சரியாக வழி நடத்துறதுக்கான எல்லா சிந்தனையும் மக்கள் சார்ந்தும் சமூகம் சார்ந்தும் சிந்திக்கக்கூடிய ஒரு வழியை உருவாக்கக்கூடிய அமைப்பு வந்து கம்யூனிஸ்ட் அமைப்பு. இந்த அமைப்பில் ஒரு டைமில் உருவாக்கின ஒரு எழுத்தாளர்களுக்கும் கலைஞர்களுக்கான லேக் இப்போ உருவானதுக்கான காரணம் பரிணாமத்தோட நம்ம அதை திருப்பிக்கலையோன்னு எனக்கு ஒரு குறையாக அது தோணுது. ஏன்னா ஒரு டிஜிட்டல் எரால ஒன்றும் இல்லை, நம்ம கேரளாவில் போய் பார்க்கும்போது கம்யூனிஸ்ட் அமைப்புகள் வந்து அதை செயல்படுற வேகம் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. ஒரு கம்யூனிச படங்களை பற்றி ஒரு லிஸ்ட் எடுத்தார். வருஷ வருஷம் குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு படமாவது கம்யூனிச சித்தாந்தத்தோட கேரளாவில் படம் வந்துகிட்டே இருந்திருக்கு. அண்ணனோட படம் மேற்கு தொடர்ச்சி மலை மலை படம் மாதிரியான படங்கள் ஒவ்வொரு வருடமும் வருது. ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலை அஞ்சு வருஷத்துக்கு கொண்டு வந்தாலே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது Tamilnadu டில். காரணம் என்னென்னா இந்த லேகு தான். இந்த லேக் வந்து ஒரு டைமில் உருவான அவ்வளவு கலைஞர்களையும் உருவாக்காமல் போனதுக்கான விஷயத்தை நீங்கள் உட்காந்து பேசணும். ஒரு நூற்றாண்டுக்கு கடந்த வந்த ஒரு கம்யூனிஸ்ட் அமைப்பில் ஏகப்பட்ட வரலாறு இருக்குது, ஏகப்பட்ட போராட்டங்கள் இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் ஒரு எளிய மக்களுடைய பிரச்சனையை போய் நேரடியாக நின்று முதலமைச்சர் நாங்கள் கூட்டணியில் இருக்கோம், இருந்தாலும் பரவாயில்ல இங்கே இருக்கிற பிரச்சனையை நாங்கள் பேசி தான் தீர்ப்போம்னு நேரடியாக அவங்கள்ட்ட தங்களுடைய பிரச்சனையை பேசுகிற அளவுக்கு இன்றைக்கி இங்கே கம்யூனிஸ்ட் அமைப்புகள் அவங்களுடைய ஒரிஜினாலிட்டியோடு தான் இருக்கிறாங்க. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இது தொடரணும். இதுக்கு தொடர்றதுக்கு முக்கியமான ஒரே விஷயம் என்னென்னா பரிணாம வளர்ச்சியை நம்ம மாற்றிக்கணும். இங்கே சூழல் என்ன மாறுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளை அடாப்ட் பண்ணிக்கணும். அதுக்காக சித்தாந்தத்தை வந்து இழந்துடணும்னு நான் சொல்லலை. அந்த ஒரிஜினல் சித்தாந்தத்தை மனசில் வச்சுக்கிட்டே இப்போ ஒரு பேட்டில் ஷாப் போட்டம்கின்னு ஒரு படம், அது வந்து ரஷ்யாவில் வந்து ரொம்ப முக்கியமான படம். என்னென்னா புரட்சி தொடங்கின டைமில், அதாவது லெனின் வந்து புரட்சி தொடங்கின டைமில் வந்து சினிமாவை ஒரு பெரும் ஆயுதமாக பார்த்தாரு. ஏன்னா ஒருத்தர் போய் உட்காந்து பே பேசி பேசி இவங்களை மாற்றுறதை காட்டிலும் ஒரு படத்தை எடுத்து வெறும் ஸ்க்ரீனில் ஒவ்வொரு ஊருக்கும் அனுப்பிச்சு அதை போட்டாலே அவங்க மனசுக்குள்ளே ஒரு பெரும் ஆழமான அந்த சித்தாந்தத்தையும் புரட்சி விஷயங்களையும் உள்ளே செலுத்திட முடியும்னு நினச்சார். அன்னைக்கு இது சினிமா வந்து தப்புன்னு அவர் நினச்சிருந்தாருன்னா, ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு தப்புன்னு அவர் நினச்சி அவர் வெளியில் தூக்கி போட்டிருந்தாருன்னா அவர் அவ்வளோ பேரை வந்து அதுக்குள்ளே அந்த ஜனங்களை வந்து உள்ளே கொண்டுட்டு வந்திருக்க முடியாது. இன்றைக்கி டிஜிட்டல் எராவை தெளிவாக பயன்படுத்த வேண்டிய இடத்துல நம்ம இருக்கிறோம்.
அதுக்கு எனக்கு நல்லா புரியுது, பொருளாதார பிரச்சனைகள் இங்கே இருக்குது, பொருளாதார நிறைய சிக்கல்கள் இருந்தாலும் கூட இவங்களுடைய திறனை ஊக்குவிக்கிறதுக்கு வேறு எந்த பக்கத்திலிருந்து இதுக்கான வழிகளை தேட முடியும்னு பண்ணுங்க. அதை உருவாக்க உருவாக்க மட்டும்தான் கம்யூனிச அமைப்பின் நீட்சி இன்னும் தொடரும். இன்னொரு இரநூறு வருஷம் கழிச்சும் கம்யூனிச அமைப்பு இவ்வளோ பெரிய செயல்பாடுகள்லாம் செஞ்சுருக்கு அப்படிங்கிறத நம்ம கொண்டாந்து நிப்பாட்டணும்னா அதுக்கு முழுக்க முழுக்க பரிணாம வளர்ச்சிக்கு நம்ம அடாப்ட் பண்ணிக்கணும். ரீஜனலைஸாக நம்மளை அடாப்ட் பண்ணுறது வேறு. இப்போ நான் சொல்லும் பொழுது திராவிட கட்சிகள் வந்து இடதுசாரி கொள்கையை விட வேறொரு வடிவம், அதில் முதலாளித்துவத்தை கலந்து வேறொரு புது டிசைனாக இங்கே வச்சுருக்காங்க. இதில் நியூஸ் எயிட்டீன் பிரச்சனை உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நியூஸ் எயிட்டீன் வந்து அந்த டைமில் அந்த ஏகப்பட்ட பேர் தீகா சார்ந்த ஐடியாலஜியில் உள்ளவங்க மட்டுமே வேலைக்கு இருந்தாங்க. அவங்க எல்லாருமே வந்து பாம்பே கம்பெனி ரிலையன்ஸ் உடையது அது. அவங்க எல்லாரும் வேறு ஏதோ பேசுகிறாங்க, பாம்பேக்கு இவங்க மெயில் அனுப்பிச்சிட்டே இருக்காங்க, கண்டினியூவாக மெயில் அனுப்புகிறாங்க. என்னென்னா இங்கே இந்த தீகா சார்ந்தவங்க வந்து நிறைய பேர் உள்ளே இருக்காங்க, அதனால் அவங்க எடுத்துடலாம் எடுத்துடலாம். ஆப்போசிட்டில் இருக்கிறது பிஜேபி குரூப்பு, India வில் பிஜேபிங்கிற ஐடியாலஜி. அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. இவங்க என்னடா மெயில் போடுறாங்க தீக்கா தீக்கான்னு ஒன்றும் போடுறாங்கன்னு அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா அவங்க ஏதோ ஒரு குரூப்பு அப்படின்னு விட்டாங்க. திரும்ப அவங்க கேட்டது என்ன தெரியுமா? கம்யூனிஸ்டாக இருந்தால் சொல்லுங்கள் தூக்கிடுவோம், சரியா, வேறு யாரும் எங்களுக்கு தெரியாதுன்ட்டாங்க. ஏன்னா India வை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்காரங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் நமக்கு ஆப்போசிட் ஒரே ஒரு குரூப்பு தான், அவன் கம்யூனிஸ்ட் குரூப்பு, சரியா. அதில் கடைசியாக தீக்கான ஒரு குரு, ஓ தீக்கான ஒரு ஐடியாலஜியில் இன்றைக்கி அதில் தான் வந்துருக்கு டிஎம்கேன்னு அவங்க ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஓ இதுதான் இவங்களான்னு சொல்லி ஒட்டு மொத்தமாக ஒரே நாளில் எல்லாத்தையும் தூக்கி வெளியே அடித்தாங்க. அவங்க வெளியே அடித்த நேரம் யூடியூப்ஸை ஃபுல்லாக அவங்க ரப்பி அவங்களே தூக்கி அடிக்கிற அளவுக்கு இவங்க வளர்ந்துட்டாங்க. இப்போது எப்படி அந்த தீக்காங்கிற ஒரு ஐடியாலஜியை வந்து வேறொரு பரிணாமத்தில் கொண்டு வந்து ஒரு இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றினாங்களோ அந்த சக்ஸஸ்ஃபுல் மோடுக்கு கம்யூனிஸ்டுகள் மாறுவதற்கான ஏற்பாடுகளையும் வழிவகைகளையும் தொடர்ச்சியாக செய்யணும். இதை வந்து அடுத்த ஜென்ரேஷன், ஒவ்வொரு ஜென்ரேஷனுக்கும் கடத்தணும். ஒரு ஜென்ரேஷன் பெருசாக அதை கொண்டுட்டு வந்து அடுத்த இன்னொரு ஜென்ரேஷனுக்கு மடைமாற்றி கொடுக்கும்போது மட்டும்தான் அதோடைய வெற்றி தொடரும். இல்லாட்டி இதற்கு முன்னாடி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சு, ஒவ்வொரு நாடுகளையும் தோற்று போன கதையை மட்டுமே நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டிய ஒரு சூழலுக்கு மாறிடுவோம். வெற்றியாளர்களாக தொடர்ச்சியாக இந்த எளிய மக்களின் பின்னாடி நம்ம நிற்கணும்னா அதுக்கான வழிவகை அடுத்தவங்களுக்கு கைமாற்றி விடுறதும் இதை ரொம்ப தெளிவான மக்கள்களை தொடர்ச்சியை உருவாக்குறதும் தான். அதுக்கான செயல் திட்டங்களை உருவாக்கணுங்கிறத இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். அந்த பாடல் வந்து ரொம்ப நல்லா இருந்தது, அவங்களுக்கு என்னுடைய பாராட்டுகள். இதை இன்னும் பிராண்டடாக இன்னும் தொடர்ச்சியாக அதை பண்ணுங்கள். வெறுமனே ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே மட்டுமே நின்று பேசிக்கிட்டு இருக்க கூட ஒரு புள்ளியாக இல்லாமல் வெளி உலகத்தில் இருக்கணும். ஏன்னா நான் நான் சாதாரணமாக ஒரு சா கிராமத்துலேருந்து தான் நானும் வந்தேன். கிராமத்துலேருந்து வரும்போது கம்யூனிஸ்டுகளை பார்க்கும்போது யார் அவங்கன்னு எனக்கு தெரியாது. அதிகபட்சமாக நான் பார்த்தது இன்றைக்கி புதுக்கோட்டை மாவட்டத்துடைய மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய கவிவர்மன் அவர் வந்து எனக்கு டியூஷன் வாத்தியார். அவர் வீட்டில் வந்து பெரிய பெரிய பேனா வச்சுருப்பார். எதுனா சார்ட்டில் வச்சு அதில் பின்ன என்ன நிப்பெல்லாம் பண்ணி அந்த கலை இலக்கிய உங்கள் அமைப்பில் வந்து அவர் இருப்பார். எனக்கு டியூஷன் எடுத்துகிட்டு போவார் ஒன்றாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் படிக்கும்போது. நான் அதை பார்ப்பேன், எல்லாமே என்ன என்னென்னமோ எழுதி வச்சிருக்காரு சார்ட்டு கீட்டில். நான் அப்படி தான் சாதாரணமாக வளர்ந்து வரும் பொழுது கம்யூனிஸ்ட் அமைப்புகள்லாம் திடீர்னு வருவாங்க, ஏதோ வந்து காசு கேட்டுகிட்டு இருப்பாங்க, இல்லாட்டி ஒரு போட்ட போராட்டத்தில் இருப்பாங்க, யாருமே இருக்க மாட்டாங்க, ஒரு பத்து பேர் மட்டும் நின்று அதை கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த அந் ஆனால் அவங்க அடுத்த நாள் பேப்பரில் பார்க்கும்போது அதுதான் பெரிய நியூஸாக இருக்கும். ஏன்னா அதுதான் முக்கியமான போராட்டமாக இருந்திருக்கும். கூட்டமாக ஒரு ரெண்டாயிரம் பேர் கூடின நியூஸ் கூட இல்லாமல் வெறும் பத்து பேர் கூடின ஒரு விஷயம் ஏன் நியூஸ் ஆகுதுன்னு நான் தேட ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா அந்த அவங்க பேசுகிறது தான் மக்களுக்கானது. அந்த அந்த இரநூறு பேர் வேலையை விட்டு வரலை, அந்த ரெண்டாயிரம் பேர் வேலை வெட்டி இல்லாமல் அங்கே இருக்கான். இந்த இர அந்த இருபது இந்த இரநூறு பேர் மட்டும்தான் இந்த மக்களுக்கான வேலை எதுவோ அதை நோக்கி இருக்கிறாங்கிறதுக்காக அது நியூஸாக மாறுது. சரியா? இப்போ தொடர்ச்சியாக இவங்களுக்கு இவங்களை எம்பவர் பண்ணுறதுக்கு இந்த நூறு வருஷம் தொடர்ச்சியாக வரணும்னா அதுக்கான வேலை திட்டங்களை மாற்றி அமைக்கணுங்கிற என்னோடய கோரிக்கையோடு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளையும் இதை பாடல் வெளி வெளியிட்ட அந்த அவங்க எல்லாருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் மாலை வணக்கம். மீண்டும் நன்றி.